உலகெங்கிலும் வாழும் யூடியூப் சொந்தங்களுக்கு கோழி சத்தம் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சேனல்ல பொதுவாக கோழி பண்ணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு வரோம். நம்ம இன்னைக்கு என்ன பத்தின வீடியோ பார்க்க போறோம்னா, பண்ணையில வந்து அலையா விருந்தாளிகள் வருவாங்க. ஒருத்தர் வந்தாலே சங்கடம். இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. மொத ஆள் வந்து முன்வாசல் வழியா வந்திருக்காப்புல. பாவம் வலையில சிக்கி மாட்டிக்கிட்டாப்புல. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு. என்ன வெரைட்டி பாம்புன்னு எனக்கு தெரியல. நைட்டே மாட்டியிருக்கும் போல, எறும்பெல்லாம் அரிச்சு செத்து போச்சு. இந்த ஷெட்டுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு வலை, நீங்கள் ரொம்ப டைட்டாக கட்டணும்னு கூட அவசியம் இல்லை. லூஸாக கட்டிக்கிட்டீங்கன்னா பாம்பு ஏதாவது உள்ளே போக ட்ரை பண்ணுச்சுன்னா இந்த மாதிரி மாட்டிக்கிடும். இது மீன் வலையில சின்ன கண்ணின்னு நீங்கள் கேட்டு வாங்குனீங்கனாலே போதும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாருக்காவது இது என்ன பாம்புன்னு தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பாம்பை பார்க்கச்சுல உங்களுக்கு எப்படி தெரியுது? செத்து போச்சு, எறும்பெல்லாம் ஆஞ்சிட்டு ஒரு அசைவுமே இல்லை, செத்துடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் பாம்பு பார்த்தீங்கன்னா தலையே வெட்டினாலும் தலையில கூட உயிர் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. தலை வெட்டின தலையை தூக்கி டஸ்ட்பின்ல ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல பாம்பு சமைக்கிறச்சுல, வெளிநாடுகளில் சமைக்கச்சுல பாடியெல்லாம் குக் பண்ணிட்டு தலையை மட்டும் எடுத்து டஸ்ட்பின்ல போறதுக்கு எடுக்கச்சுல அந்த ஷெஃபுக்கு கையில அந்த பாம்பு தலை வந்து கொத்தி அவர் இறந்துட்டதா கூட ஒரு நியூஸ் இருக்கு. அதனால பாம்பு உயிரோட இருந்தாலும் சரி, செத்து போனாலும் சரி, உயிரோட இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல யாராவது வனத்துறையை கூப்பிட்டீங்கன்னா அவங்க ஹேண்டில் பண்ணிடுவாங்க. இறந்து போச்சுன்னா உடனே தூக்காதீங்க. ஒரு ஒரு நாள் விட்டு காய விட்டு தூக்குனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது அலையா விருந்தாளி பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்செல்லாம் கடிச்சு கடிச்சு நிறைய போட்டே இருந்தார் இவர். இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரிப்பிள்ளை. இந்த கீரிப்பிள்ளை ஒரு கெட்ட குணம் இருக்குங்க. என்னன்னா ஒன்னையும் முழுசா கடிச்சா, இப்போ பூனை வந்துச்சுன்னா மேக்சிமம் கடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனா கீரிப்புள்ள பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஸ்டாக்கையும் அதால எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்தையும் கடிச்சு கடிச்சு பார்த்தீங்கன்னா கோழி செத்து கிடக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பல் தடை மட்டும்தான் இருக்கும். கடிச்சு கடிச்சு போட்டு போயிடும். கூண்டுலயே வச்சா கூட கீழே வழியா காலை பிடிச்சி கடிச்சு காலெல்லாம் கட் பண்ணிட்டு போயிருக்கு. கீரிப்பிள்ளை ரொம்ப மோசமானது. இந்த கீரிப்பிள்ளையை நம்ம எப்படி பிடிச்சோம்? இது வந்து வன உயிரினம், இதை வந்து துன்புறுத்தக்கூடாது. இதையும் டிஸ்க்ளைமராக சொல்லிக்கிறேன். இந்த கீரிப்பிள்ளையை நாங்கள் எப்படி பிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலி கூண்டுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ். நீங்கள் கீரிப்பிள்ளை கூண்டுன்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். இந்த கூண்டு வந்து 800 ரூபா கிட்ட வந்துச்சு. நான் மார்க்கெட் திருநெல்வேலி மார்க்கெட்டில் வாங்கினேன். இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்டிவிஷன் மாதிரி இருக்கும். அதாவது கூண்டுக்கு இந்த பக்கம் சின்னதாக ஒரு கேட் மாதிரி தெரியுதா, அதில் வந்து உயிரோட கோழி குஞ்சு நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு கோழி குஞ்சோ காடை குஞ்சோ ஏதாவது போட்டுட்டு அந்த கேட்டையும் அடைச்சிட்டு அதில் எலி பொறியில உங்களுக்கு ஒரு கொக்கி மாதிரி இருக்கும்ல, அதே ஃபார்மெட்டு தான். அந்த மாதிரி கொக்கி வச்சு நீங்கள் இற ஏதாவது சுட்ட கருவாடு நான் வச்சேன், அதுக்கே விழுந்துட்டு. நான் பூனையா கீரிப்பிள்ளையான்றது டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் சரி ஓகே சுட்ட கருவாடு வைப்போன்னு பார்த்தேன், கீரிப்பிள்ளை விழுந்துட்டு. மெயினாக இந்த கீரிப்பிள்ளை கூண்டில் அடிச்சிட்டுனா நம்ம உடனே கை வச்சு தூக்கம் கூடாதுங்க. ஏன்னா சைடில் இருக்கிற கேப்பில் கூட கையை கடிச்சு வச்சிரும். முதல்ல கேட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு மண் மூடையோ கல்லையோ வச்சு அடைச்சிருங்க. அப்புறமா ஒரு கயிறை எடுத்து கூண்டை சுற்றி கட்டிருங்க. அப்பதான் முட்டினாலும் கேட்டை அதால வந்துட்டு முட்டி திறந்து, ஏன்னா உயிர் பயத்துல என்ன செய்வோம்னா எய்த்து ஒரு முட்டு முட்டுச்சுன்னா கேட்டு திறந்துரும். காலுக்குள்ள விழுந்துச்சுன்னா கால்லையும் கடிச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் கேட்டை நல்லா க்ளோஸ் பண்ற மாதிரி கயிறை வச்சு கட்டிட்டு அந்த மண்மூடையை நவுட்டிட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் ஹேண்டில்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறை போட்டு லைட்டாக அப்படி தூக்கி கொண்டு போங்க. உடம்புல இருந்து ஒரு 4-5 அடி தள்ளி வச்சுக்கோங்க. அப்புறம் அதோடைய கதவை வந்து உங்களை பார்த்து இல்லாமல் எதிர் திசையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா விழுந்தோடனே எய்த்து தான் ஓடும், நம்மளை பார்த்து எய்த்து வராது. எந்த திசையில விழுதோ அந்த டைரக்ஷன்லாம் ஓடும். இது ரொம்ப சேஃப்டியாக எடுத்துகிட்டு போங்க. கீரிப்பிள்ளையை அடுத்து உங்கள் ஃபார்ம்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் நம்மளை எய்த்துலாம் வராது. கொஞ்சம் சேஃப்டியான டிஸ்டன்ஸில் கொண்டு போய் விட்டுறணும். வண்டியில் கொண்டு போச்சுலையும் கவனமாக இருக்கணும். பின்னாடி வச்சுட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா முதுகு கிதுக கடிச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் ஏன் வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் வல்நாடு மலை இருக்குது அப்படிங்கிறனால அதை என்னால் அவாய்ட் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி பாம்பு கீரிப்பிள்ளைலாம் வரதான் செய்யும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் பண்ணணுமோ அதை தான் பண்ண முடியும். பாம்புக்கு இந்த மாதிரி வலை போட்டிருக்கிறோம். கீரிப்பிள்ளைக்கு அப்பப்போ இந்த மாதிரி கூண்டு வச்சுக்கிட்ட வேண்டியதுதான். நான் சொன்ன மாதிரி இந்த கைப்பிடியில் இந்த மாதிரி ஒரு ரோப்பை போட்டு நீங்கள் கீரிப்பிள்ளையை தூக்கிட்டு போனாலே கரெக்டாக இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு நண்பர் இப்படி தான் சைக்கிளில் வச்சு கொண்டு போனார், கடிச்சு வச்சுட்டு. ஏன்னா அந்த பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி பல்லு மாதிரி இருக்கும். நமக்கு அந்த கூண்டோட கேப்பு உள்ளே நுழைய முடியாமனாலும் நம்ம லைட்டாக இந்த கூண்டு பக்கத்தில் நம்ம உடம்பு எங்கேயாவது டச் ஆச்சுன்னா ஒரு கறி கடிச்சு வச்சிரும். சவுண்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக விடும். ஒரு வழியாக கீரிப்பிள்ளையை கொண்டு போய் சேஃப்டியான இடத்துல விட்டாச்சு. பாம்பு நான் சொன்ன மாதிரி செத்து போச்சு, எறும்பெல்லாம் மொச்சிருச்சு. அதனால ஒரு நாள் விட்டு கொஞ்சம் காய விட்டதுக்கப்புறம் வலையெல்லாம் கட் பண்ணி அப்புறம் தூக்கி வெளியே எங்கேயாவது போட வேண்டியதுதான். என்னத்தை சொல்ல, முன் வாசல்ல பாம்பு வந்திருக்கு, பின் வாசல்ல கீரிப்பிள்ளை வந்திருக்கு. இன்னைக்கு என்னமோ தெரியல, ஒரு மாதிரி அதிசயமா இருந்துச்சு. ஆன்லைன்ல கெமிக்கல் விற்கிறாங்க. எனக்கு அதை பத்தி தெளிவா தெரியாததுனால சொல்ல உங்கள்கிட்ட. சாட் ஜிபிடிலாம் கேட்டேன், அது கெமிக்கல் நேம் தான் சொல்லி தவிர்த்து கம்பெனி நேம் சொல்ல மாட்டேங்குது. அந்த கெமிக்கல் வாங்கி நீங்கள் ஷெட்டை சுற்றி தூவி விட்டீங்கன்னா அதுலேருந்து வர்ற ஸ்மெல்லுக்கு வந்து பாம்பு வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த மாதிரி ஏதாவது கெமிக்கல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரெஃபர் பண்ணுங்க.